தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பத்திரிகையாளர்களை சந்தித்த திமுகவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக DhayanithiMaran அவர்கள் அந்த அறிக்கையிலே பேட்டியிலே சொல்லுகிற போது மிக மோசமாக ஒடுக்கப்பட்டவர்களை இழிவுபடுத்தும் விதமான தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். இவையெல்லாம் அவருடைய மனதிலே ஆழமாக பதிந்திருக்கிறதோ என்று நாம் அவரை சந்தேகத்தோடு பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு நீதி கட்சியினுடைய பாரம்பரியாக ஒரு சமூக நீதியை கையாளக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய அந்த கட்சி, குறிப்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு கலைஞர் கலைஞர் அவர்கள் அந்த ஆட்சியை அஇஅதிமுக ஆட்சி கடந்த காலங்களிலே குற்றம் சுமத்துகிற போது அஇஅதிமுக இரண்டாம் தர கட்சி என்று அவமானப்படுத்தியது. அப்பொழுது அஇஅதிமுகவிற்கு பதில் சொன்ன தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், ஆமாம், நீங்கள் சொல்லுவதைப் போல இரண்டாம் தர கட்சி என்று சொல்லாதீர்கள், இந்த கட்சி நான்காம் தர மக்களுக்கான கட்சி, சூத்திரர்களுக்கான கட்சி என்பதை அவர் வெளிப்படையாக சொன்னார். தன்னை ஒரு சூத்திரராக பாவிக்கப்பட்டதோடு மட்டுமல்ல, அந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கப்படுவதற்கான இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் அடையாளப்படுத்தினார். அப்படிப்பட்ட அந்த மனுசாஸ்திரத்திற்கு நேரெதிராக செயல்பட்ட தலைவர் கருணாநிதி அவர்களுடைய, கலைஞர் அவர்களுடைய அந்த வழித்தோன்றலாக வந்திருக்கக்கூடிய DhayanithiMaran அவர்கள் சூத்திரர்களுக்கும் கீழாக இருக்கக்கூடிய பஞ்சமர்களை இழிவாக பேசியதாக அந்த அந்த தொலைக்காட்சி ஊடகங்களில் அவர் அளித்த பேட்டி அப்படி இருக்கிறது. இந்த போக்கை கடந்த காலத்திலேயே அவர் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்களும் சில பேர் கையாண்டிருப்பது என்பது மிகுந்த வேதனையும் ஒரு அதிர்ச்சியும் உருவாக்கி இருக்கிறது. அஇஅதிமுக என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்திலே செயல்படுகிறது. எனவே அது சாதி வெறியையும் மதவெறியையும் அப்படியே அனுசரித்துக் கொள்ளக்கூடிய கட்சியாக இருக்கிறது. எனவே அஇஅதிமுகவிற்கு நேரெதிராக நிற்க வேண்டிய திமுகவும் சாதிய பின்புலத்தோடு சாதிய மனநிலையோடு செயல்படுவது என்பது ஏற்புடையதாக இல்லை என்பதை TamilpuligalKatchi சுட்டிக்காட்ட விரும்புகிறது. எனவே இது போன்ற சாதி வெறியாட்டத்தையும் மதவெறியாட்டத்தையும் அதற்கு துணை போகக்கூடிய கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே, ஒடுக்கப்பட்ட மக்களை இழிவுபடுத்தப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே எந்த கட்சிகள் செயல்பட்டாலும் அந்த கட்சிகளுடைய செயல்பாடுகளை TamilpuligalKatchi வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார், வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பார். இந்த TamilPuligal என்கின்ற ஒரு பேர் இயக்கத்தை இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சுயமரியாதையை மீட்டெடுப்பதற்காக உருவாக்கி இருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும், குறிப்பாக இங்கே எந்த சமூகத்திற்கெல்லாம் நீதி மறுக்கப்படுகிறதோ, எந்த சமூகமெல்லாம் அடிமையாக பட வேண்டும் என்று ஒரு அடக்குமுறையை சந்திக்கிறதோ, அந்த அடக்குமுறையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக மக்களையும் விடுவிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் இது மாதிரியான சாதி வெறியோ சாதி வெறியோடு நடக்கிற இந்த சாதி வெறியர்கள் செயல்படுகிற அந்த நடத்துகிற அந்த வன்முறைகளை எல்லாம்
Renderforest dot com.